தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் மாநில அளவிலான பதினாறு வயதுக்குட்பட்ட கூடைப்பந்து போட்டி லீக் ஆட்டங்களில் சென்னை, சேலம், தூத்துக்குடி அணிகள் வெற்றி பெற்றன. தமிழ்நாடு கூடைப்பந்து கழகம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கூடைப்பந்து கழக சார்பில் தூத்துக்குடியில் முதல் முறையாக பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கு மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் தூத்துக்குடி விசாகப்பள்ளி மைதானத்தில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகம் முழுவதிலுமிருந்து பதினாறு மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. நேற்று துவங்கிய இந்த போட்டியில் பெண்கள் பிரிவில் முதல் ஆட்டத்தில் சென்னை மாவட்ட அணியும் நாகப்பட்டினம் மாவட்ட அணியும் மோதி இதில் அறுபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது என்ற புள்ளி கணக்கில் சென்னை அணி வெற்றி பெற்றது. இதேபோல் இரண்டாவது நடைபெற்ற பெண்கள் பிரிவு போட்டியில் திண்டுக்கல் அணியும் காஞ்சிபுரம் அணியும் மோதிய நிலையில் அறுபத்தி ஐந்து முப்பத்தி ஆறு என்ற புள்ளி கணக்கில் வென்றது. இதேபோல் மாணவர்கள் பிரிவில் தூத்துக்குடி அணியும் திண்டுக்கல் அணியும் இடையே நடைபெற்ற போட்டியில் தூத்துக்குடி அணி எழுபத்தி ஐந்து ஐம்பத்தி மூன்று என்ற புள்ளி கணக்கில் வென்றது. மற்றொரு ஆட்டத்தில் சேலம் அணியும் திருவள்ளுவர் அணியும் அறுபத்தி ஐந்து நாற்பத்தி மூன்று என்ற புள்ளி கணக்கில் வென்றது. விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் இந்த போட்டி லீக் ஆட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதனை அடுத்து நாக் அவுட் போட்டிகள் நடைபெறும். இருபதாம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறும்.
தமிழ்நாடு பாஸ்கெட் பால் அசோசியேஷன் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் பாஸ்கெட் பால் அசோசியேஷனுக்கு இந்த ஸ்டேட் சாம்பியன்ஷிப் காம்படிஷன் நடத்துறதுக்கு வந்து நம்மளுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. இது வந்து நம்மளுக்கு முத முதல்ல கொடுத்துருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லா ஸ்டாண்டர்டைஸ்டு கோர்ட்டு, பாஸ்கெட் பால் கோர்ட்டு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்மளுக்கு இங்கே இருக்கிறனால, விகாசா ஸ்கூலில் இருக்கிறனால இந்த டோர்னமெண்ட், இந்த சாம்பியன்ஷிப்பை வந்து இங்கே நடத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சாம்பியன்ஷிப்பில் வந்து டாப் டுவெண்ட்டி பிளேயர்ஸ் இந்த எல்லா மா மாவட்டத்துலேயும் இருந்து நல்லா விளையாடுற டாப் டுவெண்ட்டி பிளேயர்ஸை வந்து தமிழ்நாடு டீம் தேர்வு பண்ணுறதுக்காக இந்த சாம்பியன்ஷிப் வந்து நடத்துகிறாங்க. இதில் ம இன்றைக்கி பதினெட்டாம் தேதி இன்றைக்கி சாயங்காலத்தில் இருந்து பத்து பதினெட்டு பத்தொம்போது இருபது ஆகிய மூன்று தினங்கள் நடக்க உள்ளது. இருபதாம் தேதி ஃபைனல்ஸ் நடக்க உள்ளது. இன்றைக்கி தூத்துக்குடி இதில் சிறப்பு என்னென்னா, தூத்துக்குடி மாவட்டம் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து தேர்வு பெற்று நம்ம இந்த சாம்பியன்ஷிப் போட்டிக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்க இன்றைக்கி பாய்ஸ் டீமை பொறுத்தவரையில் இன்றைக்கி முதலாவது போட்டியாக நம்ம திண்டுக்கல் டீமை நம்ம வின் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோரும் பார்க்குறதுக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ தூத்துக்குடியில் நாம் வந்து சென்னை ஜோனே ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கோம். நாங்கள் ரொம்ப ஹார்ட் ப்ராக்டிஸ் பண்ணி வந்திருக்கோம். ஸோ இப்போது ஃபஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருக்கு. இப்போ இன்டர் ஜோனல்ஸில் நாங்கள் ஃபஸ்ட் மேட்ச் நாகப்பட்டினமோட விளாண்டு வின் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்து எல்லா மேட்ச்லேயும் வின் பண்ணி ஃபைனல்ஸில் வின் பண்ணணுன்னு தான் எங்கள் டீமோட ஆசை. அண்ட் நாங்கள் அதுக்கு தான் ஒர்க் பண்ணுறோம். அப்புறம் இதே மா இந்த டோர்னமெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இதுலேருந்து தமிழ்நாடு ஸ்டேட் டீமுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி நாங்கள் டீம் எஃபர்ட் போட்டு ரொம்ப நல்லா விளாண்டு வின் பண்ணோம்.
தமிழ்நாடு பேஸ்கெட்பால் அசோசியேஷனும் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் பேஸ்கெட்பால் அசோசியேஷனும் சேர்ந்து எங்கள் விகாசா ஸ்கூலில் வந்து எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி மூணு நாளைக்கு inter inter zone stay state level basketball நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து முதல் மேட்ச்சு தூத்துக்குடிக்கும் திண்டுக்கல் நடந்துச்சு, நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னும் மூணு இன்னும் மூணு லீகும் ரெண்டு ஃபைனல்ஸ் செமிஃபைனல்ஸ் இருக்குது. ரெண்டையும் கண்டிப்பாக ஜெயிப்போம். அதே இதுக்கு முந்தின இன்டர் இன்ட்ரா ஜோன் மேட்சஸ் நாங்கள் ஜெயிச்சு இப்போது இந்த இன்டர் ஜோனுக்கு குவாலிஃபை ஆகிருக்கோம். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஜெயிப்போம்.
ஓகே, நாங்கள் இப்போ நாகப்பட்டினம் கூட விளாண்டோம். Score sixty seven forty seven இருந்தது. டஃப்பாக போயிருந்தது மேட்ச். அப்புறம் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸில் லீட் போயிட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.